தன் பெயருக்கு முன்னாலோ பின்னாலோ அவரது மொழியை சேர்த்தார்களா? ஜாதியை சேர்க்கும் மனிதன் தனது மொழியை சேர்க்கவில்லை. ஆனால் என் தமிழன் சேர்த்தான். தமிழ், தமிழ்ச்செல்வி, தமிழ் கதிர், தமிழ் கனல், தமிழ் மாறன், தமிழ் மணி, தமிழ் தாமரை. என்ன அழகான சொற்களை வைத்து பேரை கொண்டு தமிழை வைத்து அவன் பெருமை கொண்டவன் தான் என் தமிழன். முத்தமிழ், இயல், இசை, நாடகம். இயல் என்றால் இயக்கம், இசை என்றால் பிரபஞ்ச சக்தி, நாடகம் என்றால் சுற்றி இருப்பதை இயக்குவது. அதாவது தன் சக்தியை இயக்கி பிரபஞ்ச சக்தியை பெற்று தான் சுற்றி இருக்கும் அனைத்துமே தன் கைவசத்தில் வைப்பதுதான் இயல், இசை, நாடகம். இதை ஒன்றாக சேர்ந்ததுதான் முத்தமிழ். அதுதான் என் தமிழ். இந்த பிரபஞ்ச சக்தியானது தமிழிலும் உயிர் பெற்று இருக்கிறது. மனிதர்கள் தோன்றுவதற்கு முன்னே என் தமிழ் தோன்றியிருக்கிறது. 6809 மொழிகளிலே 6 மொழி மட்டும்தான் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2004 ஜூன் 6 டாக்டர் APJ Abdul Kalam ஐயா நம் மொழியை செம்மொழி என்று அறிவித்தார். இதற்கு முன்னரே பாரதி நம் தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று அப்பவே கூறினார். அதாவது அது எப்படி என்றால், அவர் பல மொழிகளில் கற்று தேர்ந்தவர். அப்போ அத்தனை மொழிகளும் அவர் கற்று தேர்ந்த பிறகும் கூட தமிழ் மொழிதான் இனிமையான மொழி என்று கூறினார். எந்த மொழியாவது கடவுளாக வணங்குகிறாரா? ஆனால் என் தமிழ் மொழியை மட்டும்தான் தமிழ் தாய் என்று வணங்குகின்றனர். தமிழ் தாய் என்பது தாயை குறிப்பது, தாய் தமிழ் என்பது சேயை குறிப்பது, தாயையும் சேயையும் சேர்த்து குறிப்பதுதான் என் தமிழ். எப்படி மாற்றி போட்டாலும் எப்படி திருப்பி போட்டாலும் என் தமிழ் தமிழ்தான், என் தமிழனும் தமிழன்தான். இது மட்டுமா, அவனுக்கு உள் உணர்வு ஜாஸ்தி. அதாவது தமிழ் தமிழனுக்கு சொல்லிக் கொடுத்தது பல விஷயம். நிலாவை காட்டு குழந்தைக்கு சோறு ஊட்டடா அப்படின்னு சொல்லி கொடுத்தது. ஏனென்றால் குழந்தை அண்ணாந்து உணவை வாங்கும் பொழுது அந்த உணவாகப்பட்டது நேராக உணவு குழாய் வழியாக சென்று வயிற்றுக்குள் சென்றடைகிறது, அது செரிமானம் ஆகிறது. ஆனால் இப்பொழுது கைபேசியை கொடுத்துவிட்டு குனிந்த தலை நிமிராமல் பிள்ளைகளை வளர்க்கிறோம் நாம். பைரவர் ஒரு மனிதனை தீண்டிவிட்டால் நம் தமிழன் என்ன சொல்லுவான்? ஒரு 15 நாளைக்கு உங்களையும் பைரவரையும் பார்த்துக்கோங்க அப்படின்வார். ஏன்னா ஒரு மருத்துவம் என்றது மனிதனுக்கு மட்டும் கிடையாது, விலங்கினத்துக்கும். அதற்கு உண்மையான காரணம் என்னவென்றால், அந்த 15 நாளில் அந்த பைரவர் நன்றாக இருந்தால் நீயும் நன்றாக இருப்பாய். ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் உனக்கும் அது ஆபத்தை விளைவிக்கும் என்பதை சுசகமா சொன்னதுதான் என் தமிழ் மொழி, என் தமிழன். இந்த நாட்டில் மட்டுமில்ல, சிங்கப்பூர், மலேசியா, இலங்கையிலும் என் தாய்மொழிதான் ஆட்சி மொழியாக இருக்கிறது. என்ன ஒரு மற்ற மொழிகள் வந்தாலும் என் தமிழ் மொழியையும் அழிக்க முடியாது, அதன் தொன்மைகளையும் அழிக்க முடியாது. இயற்கைக்கும் தமிழுக்கும் அழிவே கிடையாது. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. வாய்ப்புக்கு நன்றி.
பஞ்சபூதங்களும் கேட்டு மகிழ்கின்ற வகையில் தனது அற்புத சக்தியினால் தமிழினுடைய பெருமையை இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் ஈஸ்வரி தேவி அவர்கள். அடுத்து வருபவர், இந்த உலகத்தில் பெண் இருந்தாலே பெருமைதான், மாதராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் என்பார் மகாகவி பாரதி. பெண்களால் பண்கள் இலக்கியம், அவர்தம் பேச்சுக்கு பெயர்தான் அமிர்தம் என்பார் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். சத்தியம் சம்சாரம் அவளே சாமி அவதாரம் என்பார். ஆக பெண் இருந்தாலே அது பெருமைதான். ஆரம்பமும் பெண்ணினால்தான், முடிவும் பெண்ணினால்தான். தாய் மடியிலே பிறக்கிறோம், தாய் மண்ணிலே மறைகிறோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்காக ஒரு பெண் வருகிறார். பெண்ணிலே ஆரம்பித்து பெண்ணிலே நிறைவு செய்ய இருக்கிறோம். வருகின்றவர் வனிதா அவர்கள், நா வனிதா அவர்கள்.
பேச்சரங்க தலைவர் அவர்களுக்கும் ஏனையோர் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். எல்லா மூன்றுக்குரிய சிறப்புகள் அனைத்தும் நடுவரே சொல்லிவிட்டார். முப்பாலில் இருந்து முத்தமிழில் இருந்து அவர் விடுபட்ட ஒரு சிலவற்றையாவது நானும் உரைக்க விரும்புகிறேன். மூன்று தேவர்கள், மூன்று தேவியர், மூன்று உலகங்கள், மூன்று தேன், கொம்பு தேன், மலை தேன், கொசு தேன் கலந்து முக்கணி சாறெடுத்து மா பழ வாழை சாறெடுத்து ஒன்றாக முப்பாலாக அறம் பொருள் இன்பமாக எனது முச்சங்கங்கள் வளர்த்து முதல் இடை கடை சங்கங்கள் வளர்த்து முத்தமிழாக நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அமைந்ததில் மிகவும் மகிழ்வு.
முத்தமிழ் என்பது அனைவரும் அறிந்தபடி இயல் என்றும் இசை என்றும் நாடகம் என்றும் அழைப்பதுதான். மொழி தோன்றுவது, சைகை மொழி முடிவடைந்து மொழி தோன்றும் முன்னாடியே நமக்கு ஒவ்வொரு எழுத்துக்களாக உருவாகி அது வளர்ந்த கதை பெரியது. பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் கழிந்து மொழியானது உருவெடுத்து வந்தது. மொழி இயல் என்பது செய்யுள் வடிவமானது. மரபு சார்ந்ததோ மரபு சாராததாகவோ இருக்கலாம். சாலைகள் தோன்றிய பிறகுதான் சாலை விதிகள் உருவாகியுள்ளது. அது போன்ற மொழிகள் உருவான பிறகுதான் மொழி இப்படியெல்லாம் வடிவடிக்க வேண்டும் என்று தொல்காப்பியர் முதல் இன்றளவு எழுதக்கூடிய ஹைக்கூ கவிஞர்கள் வரை படிப்படியாக முன்னேறி கொண்டே வருகின்றனர். இயல் என்ற அடிப்படையில் நம் செய்யுள் வடிவம், கவிதை தவிர கட்டுரைகள், துணைப்பாடங்கள் எல்லாவற்றும் நாம் உள்ளடக்கமாக இருக்கும். சிறிய ஒரு ரொம்ப அழகாக நம்முடைய அவைக்கு கூறியிருப்பார்கள். நாம் இப்போ புதுசாக ஒருத்தங்க செய்கிறாங்க, தவறி செய்வாங்க, அதை கூட அவங்க அழகாக சொல்லியிருப்பாங்க. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினார் போலுமே கல்லாதான் கற்ற கவி. ஒரு சில சமயம் எனக்கு அதை படிக்கும் பொழுது ரொம்ப சிரிப்பாக இருக்கும். ஒருவேளை நமக்காகவே எழுதியிருப்பாங்களோன்னு கூட தோணும். ஆனாலும் எவ்வளவு பொருள்பட சுவைப்பட கூறிய பாங்கு ரொம்ப வியக்க வைத்துள்ளது. இந்த இயலை தழுவி அதோடைய செயல் வடிவத்தை பண்ணோடும் பாட்டோடும் கலந்து இசை வடிவாக நமக்கு அளித்தது இசைத்தமிழாகும். இசை எங்கிருந்து உருவாகுது? ஒரு படத்தில் ஒரு பெரிய ஒரு ஜாலியான ஒரு காமெடியாக இருந்திருக்கும். இசை நம் வயிற்றுக்குள்ளிருந்து உணரும் பொழுதே நம்முடைய ஹார்ட் பீட், அம்மாவோட இதய துடிப்புலேருந்தே நம்ம கூட இசை பிறந்ததல்லவா? அது நம்முடைய பிறப்பு முதல். தாலாட்டு ஆண்கள் மட்டும் பாடணுமா, பெண்கள் மட்டும் பாடணுமா, தாய் போன்ற யார் வேண்டுமானாலும் பாடலாமா அப்படிங்கிற ஒரு இசை வடிவத்துக்கு ரொம்ப ஒரு பழைய பாடல், ரொம்ப பிடித்த, எல்லாருக்கும் பிடித்த ஒரு பழைய பாடல் இருக்கும். லலலா ரி அரி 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 ஆராரோ. இந்த பாடல் முதல் ஒவ்வொரு பருவத்துக்குமே ஒரு திருமணம் போன்ற ஒரு சுப நிகழ்ச்சிகள்ல வாராயின் தோழி வாராயோ மனப்பந்தல் காண வாராயோ, கேட்காத திருமண சுப நிகழ்ச்சிகளே இல்லை. இது மட்டுமா, ஒரு வயல்வெளி சார்ந்தவர்கள் அவங்கெல்லாம் இந்த மாதிரி மெட்டு போட்டு பாடுவாங்களா? மெட்டு இல்லாமல் பாட முடியாதா? பாடுவாங்க. ஒரு கதிர இருக்க போகும் பொழுது அவங்க அந்த வாழ்வியலோடு இருக்கக்கூடிய அந்த இசையை பாடிக்கும் போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். செவல காலு ரெண்டும் போட்டி ஏலே இல்லங்கடி ஏலோ மாமா சேர்த்து மீட்டு உழுது வரா ஏலே இல்லங்கடி ஏலோ.
சின்ன சம்பா நாத்தெடுத்து ஏலேலங்கடியேலோ, நீங்க சேர்த்து நல்லா நடுங்கடியோ ஏலேலங்கடியேலோ. கருத்த கால ரெண்டும் பூட்டி ஏலேலங்கடியேலோ, அவன் கரிச காட்ட உழுது வரா ஏலேலங்கடியேலோ. அழகு சம்பா நாத்தெடுத்து ஏலேலங்கடியேலோ, நீங்க அடுக்கி நல்லா நடுங்கடியோ ஏலேலங்கடியேலோ. அவருக்கு இருக்கக்கூடிய சமூக சிந்தனையை பாருங்க. மண்ணு செழிக்க வேணும், மாறி மழை பெய்ய வேணும்.